ipl 2025 தொடரின் முதல் வெற்றியை பதிவு செய்த அணி. ipl 2025 முதல் போட்டியிலேயே புதிய வரலாறு படைத்த கோஹ்லி. முதல் வீரர் இவர்தான். ipl 2025 Hardik பாண்டியாவை உடைக்கலாம், ஆனால் கிருணால் பாண்டியா ஆவேசம், கடும் பதிலடி. ipl 2025 தொடரின் முதல் வெற்றியை பதிவு செய்த அணி. indian premier league cricket தொடரின் முதலாவது போட்டியில் ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது. நடப்பு IPL தொடரின் முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பெங்களூர் ரோயல் சேலஞ்சர்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்தின. இந்த முதலாவது போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 174 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் அணித்தலைவர் அஜின்கியா ரஹானே 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில் 175 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 16.2 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்பாட்டத்தில் ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் சார்பில் விராட் கோலி 59 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். மேலும் இம்முறை IPL 2025 தொடர்கள் புதிய விதிகளுடன் ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ipl 2025 முதல் போட்டியிலேயே புதிய வரலாறு படைத்த கோஹ்லி. முதல் வீரர் இவர்தான். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான T20 போட்டியில் அரைசதம் விளாசியதன் மூலம் விராட் கோலி வரலாற்று சாதனை படைத்தார். ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்த ipl 2025 இன் முதல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதின. முதலில் ஆடிய கொல்கத்தா அணி 174 ஓட்டங்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணியில் விராட் கோலி 59 ஓட்டங்களும் பிலிப் சால்ட் 86 ஓட்டங்களும் விளாச 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் கோலி புதிய வரலாறு படைத்தார். அதாவது 4 அணிகளுக்கு எதிராக 1000 ஓட்டங்கள் விளாசிய முதல் வீரர் விராட் கோலிதான். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக 1053 ஓட்டங்களும், டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிராக 1057 ஓட்டங்களும், punjab kings அணிக்கு எதிராக 1030 ஓட்டங்களும், கொல்கத்தா அணிக்கு எதிராக 1021 ஓட்டங்களும் கோலி எடுத்துள்ளார். அதேபோல் 3 முறை கிண்ணத்தை கைப்பற்றிய அணியான கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு எதிராக 1000 ஓட்டங்களுக்கு மேல் எடுத்த மூன்றாவது வீரர் கோஹ்லி ஆவார். இதற்கு முன் ரோஹித் சர்மா 1070, டேவிட் வார்னர் 1093 மட்டுமே இந்த பெருமையை பெற்றிருந்தனர்.
IPL 2025 Hardik பாண்டியாவை உடைக்கலாம், ஆனால் கிருணால் பாண்டியா ஆவேசம், கடும் பதிலடி. 2025 IPL தொடரின் முதல் போட்டியில் ஆட்டநாயகன் ஆன ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் வீரர் கிருணால் பாண்டியா தனது சகோதரர் ஹர்திக் பாண்டியாவை விமர்சித்து வருபவர்களுக்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறார். எங்களை உடைக்க முடியும், ஆனால் கொல்ல முடியாது. நாங்கள் மீண்டு வருவோம் என அதிரடியாக பேசியிருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளில் ஹர்திக் பாண்டியா மிக மோசமான பல சூழ்நிலைகளை எதிர்கொண்டார். அவரது தனிப்பட்ட வாழ்வில் சில சிக்கல்கள் ஏற்பட்டது. அவர் தனது மனைவி நடாஷா ஸ்டான்கோவிச்சை பிரிந்தார். மறுபுறம் அவர் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் ஆனதை ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் விரும்பவில்லை. அதனால் மைதானங்களில் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக கோஷம் எழுப்பி வந்தனர். அது அவரை மனதளவில் மிகவும் பாதித்தது. பின்னர் 2024 T20 உலக கோப்பை வெற்றிக்கு பிறகு அந்த நிலை மாறியது. தற்போது 2025 சாம்பியன்ஸ் டிராபி வெற்றியிலும் ஹர்திக் பாண்டியா சிறப்பாக பங்காற்றினார். அவர் மீண்டும் 2025 IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக விளையாட இருக்கிறார். இந்த நிலையில் அவரது மூத்த சகோதரரான கிருணால் பாண்டியா அது பற்றி பேசியிருக்கிறார். நீங்கள் எங்களை உடைக்க முடியும், எங்களை நொறுக்க முடியும். ஆனால் எங்களை கொல்ல முடியாது. நாங்கள் மீண்டு வருவோம். நாங்கள் ஒரு குடும்பமாக மிகவும் நெருக்கமாக இருக்கிறோம். கடந்த சில ஆண்டுகளில் ஹர்திக் பாண்டியா மிக மோசமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு விட்டார். அதை பற்றி நான் அதிகம் வெளியே பேசியதில்லை. ஆனால் அவர் தற்போது எழுந்து நின்று தொடர்ந்து போட்டியை வெல்லும் செயல்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறார். அவர் 2024 T20 உலகக் கோப்பை வெற்றிக்குப் பின் அழுதார். அதன் மூலம் அது அவருக்கு எத்தனை முக்கியமானது என்பதை வெளிப்படுத்தினார். அவருக்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் கிருணால் பாண்டியா.